Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த மூணாவது promo பார்க்கும்போது எதுக்காகமா இவ்வளவு மட்டமா கேம் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது டாஸ்க்கை எவ்வளவு சுவாரஸ்யமாக்க முடியுமோ அவ்வளவு சுவாரஸ்யமாக்குறாங்க ஆண்கள் அணியினரை பொறுத்தளவுல. அவங்கள பொறுத்தளவுல அவங்களுமே ரூல்ஸை பிரேக் பண்றாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனைகளை வாங்குறாங்க, கரெக்டா செய்யறாங்க. அதே நேரத்துல பெண்கள் அணியை பொறுத்தளவுல எந்த டாஸ்க் கொடுத்தாலும் எங்களால கேம் ஆட முடியாதுப்பா, நாங்கெல்லாம் பனிஷ்மெண்ட்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம், நீங்க பேச சொன்னா கூட எங்களுக்கு பேச வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுகுனி ஆட்டத்தை ஆடிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஏ கழுவி ஊத்தி கேப்டன் பதவியை பறிக்கிற அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. அதாவது ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே பெட்ரூம் ஏரியால பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆண்களோட கதவை டவலை வச்சு கெட்டிடுறாங்க, ஆண்கள் யாருமே வெளியே வராத மாதிரி. அதே நேரத்துல வெளியே ஜெஃப்ரி மட்டும் இருந்துகிட்டு இருக்காரு. பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே சேர்ந்து ராஜாங்கத்துல இருக்கிற எல்லா பொருட்களையும் திருடுறாங்க. எம்மா கொடுக்கப்பட்டது ராஜா ராணி டாஸ்க்குமா, திருடன் போலீஸ் டாஸ்க் கிடையாது. டாஸ்கோட புரிதலே இல்லாம கேம் ஆடுறீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுலயும் ராஜா ராணியோட சிம்மாசனம் முதல் கொண்டு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு பெண்கள் வந்து பெண்கள் ரூம்ல கொண்டு பதுக்குறாங்க. ஆனா இவங்களுக்கு கொஞ்சம் கூட புத்திங்கிறதே கிடையாது அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுதுங்க. இவங்க ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி இப்படி ஒரு வேலையை பண்ணும்போது எல்லா ஆண்களும் ஒன்னா வந்தா இவங்களால என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது. இவங்களையும் சேர்த்து அவங்க ரூம்ல கொண்டு வச்சிருவாங்க. பிசிக்கலா அவனுங்க ஸ்ட்ராங் அப்படிங்கறத இவங்க தானே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பனா இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் முட்டாள்தனமா மக்கு ராணி சாச்சனாவோட வலியுறுத்தல்ல இதெல்லாம் நடக்குது. அந்த இடத்துல ஜெஃப்ரியா பொறுத்தளவுல இவன்லாம் ஒரு கேப்டனா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே இந்த அம்மா மஞ்சரிக்கு குத்திருது, தேவையில்லாம தலைவி கிழவிலாம் சொல்ற வேலை வச்சுக்கிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜெஃப்ரி நான் அவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், உங்ககிட்டயா பேசினேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கப்புறமா நம்ம தான் கேப்டன் அப்படிங்கிறது மஞ்சரிக்கு ஞாபகத்துக்கு வருது. ஐயோ வீக்கெண்ட்ல கழுவி ஊத்துவானுங்களே, நம்ம இவ்வளவு கேவலமா விளையாண்டுகிட்டு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி பெண்கள் அணிக்கிட்ட நீங்க எல்லாருமே சும்மா ஜாலிக்காக ஃபன்னுக்காக தானே எல்லாத்தையும் எடுத்து வச்சீங்க, எல்லாத்தையும் திரும்ப கொண்டு வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல என்ன தளபதி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து தானே இந்த முடிவு எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா மஞ்சரியும் ஜாக்லினும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க அப்படின்னா அதனால வர்ற விளைவுகளுக்கும் நீங்க பொறுப்பேற்கிறதுக்கு தயாரா தான் இருக்கணும், எல்லாருமே சேர்ந்து தானே இந்த முடிவெடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கு மஞ்சரியை பொறுத்தளவுல இல்ல செட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும்போது கேப்டனா நான் அதை யோசிக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் ஜாக்லினை பொறுத்தளவுல என்னம்மா அரசரோட அரியாசனம் அவ்வளவு பெருசா இருந்துச்சு, அதெல்லாம் செட் ப்ராப்பர்ட்டி இல்லையா, நீ எல்லாம் சேர்ந்து தானே தூக்கிட்டு வந்த, இப்ப எதுக்காக மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரிய கட்டம் கட்டுறாங்க. மஞ்சரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆக மொத்தத்துல பெண்கள் அணியை பொறுத்தளவுல ஒண்ணு சிம்பத்தி இல்லைன்னா தில்லாலங்கடி வேலை, மத்தபடி வேற எதுவுமே தெரியாது. அழுகுனி ஆட்டம் மட்டும்தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வார கேப்டனா இருந்த மஞ்சரி வசமா சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கேப்டன் பதவியை எந்த அளவு கேவலமா தவறா பயன்படுத்த முடியுமோ அந்த அளவு தவறா பயன்படுத்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாம தளபதி அவங்க பேசுற நேரங்கள்ல மத்தவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரியும் மத்தவங்களை ட்ரிகர் பண்ற மாதிரியும் தான் அவங்களோட பேச்சு அமைச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல ராஜா ராணி டாஸ்க விளையாட சொன்னா திருடம் போலீஸ் விளையாண்டுட்டு இருக்கானுங்க இந்த கோமாளிய. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.